எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. சைட் எங்கே பார்த்தீங்கன்னா கணபதி பஸ் ஸ்டாண்டு, அதுலேருந்து ஒரு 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 கிலோமீட்டரும் அவ்வளோதான் வரும். இப்போ இந்த வீட்டோட அமைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து சென்ட் இருக்கும் அந்த இடம். ஒரு வீடு வீடு கட்டின இடம். அதை கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடு வந்து என்ன எத்தனை பெட்ரூம் என்ன கிளியராக போடுறேன். இப்போ சின்ன வேலை தான் எடுத்து செஞ்சிட்ருக்குறோம். இனி அடுத்தடுத்து அடுத்து போயிட்டே இருக்கும். இப்போ என்னென்னா கிச்சன் வந்து பழைய டைல்ஸ் எடுத்துகிட்டு புது டைல்ஸ் போட சொல்லியிருக்கிறாங்க. அது போட்டுட்ருக்குறோம். அந்த வீடியோ பாருங்கள். எல்லாம் கிளியராக பக்காவாக செஞ்சுருக்குறோம். புது வீடு வந்து யாரை வேணால் கட்டலாம், அது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம இருக்கிற பழைய இருக்கிற ஆல்ட்ரேஷனை வந்து புதுசாக மாற்றுறது அனுபவம் ஆளுங்க மட்டும் தான் செய்ய முடியும், யாரும் செய்ய முடியாது. அதுக்கு அந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். துல்லியமாக ஒவ்வொரு வேலையும் கிளியராக செய்யணும். அப்போ தான் எந்த மேஜர் பிரச்சனையும் வராது, தெளிவாக இருக்கும். டைல்ஸ் போடுறோமோ அதே மாதிரி உடனே ஒரு நாளில் முடிக்கக்கூடாது. குறைஞ்சது மூணு நாள் இருந்தால் தான் வேலை தெளிவாக இருக்கும். நாங்கள் மூணு நாள் ஆயிருக்குது. ஒரு நாள் உடச்சோம், ஒரு நாள் டைல்ஸ் வச்சோம், அடுத்த நாள் வந்து டைல்ஸ் வச்சு மாவு வச்சு ஃபினிஷிங்கு ஒரு நாள். கிரைனைட்டில் வந்து கிரைனைட் முதல்ல இருந்துச்சு. அதில் வந்து மேஜர் ஒர்க் என்னென்னா தண்ணி வெளியே வரனால பார்ட்ரு ரெண்டு இன்ச்சுக்கு பார்ட்ரு ஃபுல்லாகவே எல் ஷேப் கொடுத்துருக்குறேன். இது இந்த எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் செலவாகலை. மெட்டீரியல் லேபு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆச்சு. இது போட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. கிரைனைட் கையோட அனபோடு ஒட்டியாச்சு. இப்போ இந்த வீட்டோட அமைப்பு எதுனா இதுதான். இந்த உட்டு தான் ஃபுல்லாக டோட்டலாக வர. பிவிசி டோர் போடவே மாட்டேன், எல்லாமே உட்டு தான் போடுவேன். ஒரிஜினல் ஐட்டு தான் போடுவேன், டூப்ளிகேட் எதுவுமே போட மாட்டேன். அந்த வீட்டோட அமைப்பு பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம், ஹாலு, கிச்சனு. அது ஃபுல்லாக நான் வீடியோ போடுறேன். இப்போ அந்த டைல்ஸ் போடுறது அந்த வீடியோ எடுத்துருக்கிறேன். இதுதான் வீடு. இந்த வீட்டில் பெயிண்டிங்கு, அப்போ எலக்ட்ரிக் சுவிட்ச் போர்டு எல்லாம் மாற்றிருக்கேன் பாருங்கள். சுவிட்ச் போர்டெலாம் பயங்கர ரேட்டு. சுவிட்ச் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஒரு சுவிட்சு ஐம்பது ரூபா எழுபது ரூபா வருது. நல்லா காஸ்ட்லியாக போட்டிருக்கிறோம். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வேலை வந்து தெளிவாக செஞ்சிட்ருக்குறோம். உள்ளே வந்து எல்லாவும் அதுக்கு தகுந்த மாதிரி ஹைடும் ஹைவரி கலர் சொல்லியிருக்காங்க, அடிச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் ஃபுல்லாக வரும். யார் இது வீடியோ பார்த்தா முடிஞ்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டுற ஆசை இருந்தால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் தெரியும், வே எல்லாம் வேலையும் தெரிய காரணத்தால் கம்மியாக எடுத்து பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏதோ வேலை என்ன குறையிருந்தாலும் உடனே கால் பண்ணலாம், உங்கள் உரிமை அது. வீடு இந்த மாதிரி மாற்றுங்க, அந்த மாதிரி சரியில்லை அப்படி எதாவது வேணாலும் பேசிக்கலாம், தாராளமாக பேசிக்கலாம். உங்களுக்கு வீடு கட்டுற மாதிரி இருந்தால் என்ன கல் பிடிக்கும் என்ன மண்ணு எது கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். வீடு கட்டுற மாதிரி ஐயோ இந்த ஆல்ட்ரேஷன் இவ்வளோ ஆகுமா அவ்வளோ ஆகுமான்லாம் கண்டிப்பாக வேலைக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் ஆகும். வீடு பிரம்மாண்டம் ஆகும்னா அதுக்கு தகுந்த இன்டீரியர் ஒர்க்கெலாம் பக்காவாக பண்ணுற மாதிரி இருந்தால் அமௌண்ட் ஜாஸ்தி ஆகும். இதில் பார்த்தா ஃபுல்லாகவே இன்டீரியர் ஒர்க் வருது. Kitchen model kitchen, water proof, அப்புறம் பெட்ரூமு, ஹாலு, லாப்டு எல்லாத்துக்கும் பக்காவாக வருது. கூடிய சீக்கிரம் இந்த வீடியோ ஃபுல்லாக வரும். பத்து சென்ட் வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற வீடு வந்து இப்போ கட்டின வீடு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்ட் பக்கம் வருது. அந்த வீட்டோட அமைப்பு கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் போடுறேன் பாருங்கள். இப்போ இப்போ கிரைனைட்டில் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே டோட்டலாகவே எல் ஷேப் கொண்டெல்லாம் போட்டாச்சு. மாவு வச்சு பேஸ்ட்டு போட்டு பக்காவாக வேலை செஞ்சுருக்குறோம். இந்த கிரைனைட் பொறுத்தளவுக்கு தெளிவாக செஞ்சால் தான் இந்த கிளியராக இருக்கும். சரி, அடுத்த வீடியோ.